கொடைக்கானல் செய்தி. பூக்கள் இல்லாத ரோஜா பூங்காவில் ஆர்வம் காட்டாத சுற்றுலா பயணிகள். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளது மலைகளின் இளவரசியான கொடைக்கானல். இயற்கை அழகையும் இதமான கால சூழ்நிலையும் பசுமை போர்த்திய புல்வெளிகளையும் எங்கு பார்த்தாலும் பறந்து விரிந்து காணப்படும் பனி மேகங்களையும் கண்ணை கவரும் பல்வேறு வகையான பூக்களையும் காண்பதற்கு தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு நாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். அதேபோல் வார விடுமுறை நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்களில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். தற்போது மழைக்காலம், பனிக்காலம் முடிந்து கோடைக்காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை கொடைக்கானலில் அதிகரித்துள்ளது. சுற்றுலா தலங்களிலும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக வருகின்றனர். இந்நிலையில் தோட்டக்கலை துறையால் பராமரிக்கப்படும் ரோஜா பூங்காவில் ஆயிரக்கணக்கான இந்தியாவில் மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட ரோஜா மலர்கள் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும். ஆனால் ரோஜா பூங்காவில் தற்போது பூக்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு முப்பது ரூபாய், சிறியவர்களுக்கு பதினைந்து ரூபாய் என வசூல் செய்யப்படுவதால் சுற்றுலா பயணிகள் வேதனை அடைந்துள்ளனர்.